கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும். இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 21வது வசனம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமா. Praise the Lord. பிரியமானவர்களே, நாங்கள் தேவன் அண்டை சேரும்படியாக, அவரோடு இருக்கிற அந்த உறவில் நாங்கள் நெருங்கும்படியாக கிறிஸ்துவை நமக்காக தேவன் பலியா. இந்த உறவு கட்டப்படுகிறதுக்கான அடுத்து உள்ள அம்சங்கள் என்ன என்று பார்த்தோம். ஒரு நல்ல ஜெப வாழ்க்கை, ஒரு நல்ல ஆராதனை, கர்த்தருடைய வார்த்தையிலே நடக்கக்கூடிய கிருபை. நாங்கள் இதிலே நடக்கும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தை அதிகமாய் நெருங்கி சேருகிறோம். ஜெபம் அதிகரிக்க அதிகரிக்க அவருடைய தேவை நம்முடைய வாழ்க்கையிலே அதிகரித்து கொண்டே போகிறது. அந்த தேவை அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய வாழ்க்கையிலே அவருக்குரிய கனம் உயர்ந்து கொண்டே போகிறது. அவருடைய நீதி நமக்குள்ளே ஸ்தாபிக்கப்பட்டு கொண்டே வருகிறது. அதே போல நாங்கள் அதிகமாய் நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கென்று அர்ப்பணிக்க தொடங்குகிறோம். ரட்சிப்பை பெற்ற ஒவ்வொரு தேவ பிள்ளையும் செய்ய வேண்டிய முக்கியமான காரியங்கள். ஏனென்றால் நீதி என்று சொல்லப்படும் பொழுது அதை நாங்கள் சம்பாதிக்கவில்லை. அது கிறிஸ்து நமக்கு இலவசமாக சிலுவையிலே பெற்றுக் கொடுத்த ஒரு காரியம். நாங்கள் தேவ பயத்தோடும் கனத்தோடும் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கும் பொழுதுதான் அந்த நீதி நமக்குள்ளே உறுதியாக ஸ்தாபிக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, வில்லியம் வேட் என்ற ஒரு மிஷனரியை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். லிபேரியாவுக்கு கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய போன ஒரு தெய்வ மனுஷன் லிபேரியாவிலே ஊழியம் செய்யும் பொழுது அவர் அங்கு சிறைபிடிக்கப்பட்டார். சிறையிலே வைத்து அவருடைய சரித்திரம் நமக்கு சொல்லுகிறது, காபிரியேல் தூதன் தென்பட்டு போய் கிறிஸ்துவை அறிவி, பாகால் தோப்புக்களை நிர்மூலமாக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடு என்று தேவதூதன் வந்து அவருக்கு வெளிப்பட்டதாக சொல்லப்படுகிறது. சிறையிலிருந்து வந்தவுடன் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஒரு வேதாகமத்தையும் ஒரு சிலுவையும் எடுத்துக்கொண்டு அந்த லிபேரிய தேசங்கள் முழுவதுமாய் போய் கர்த்தருடைய சுவிசேஷத்தை இவர் பிரசங்கித்தார். கிறிஸ்துவின் சுவிசேஷத்துக்கான அந்த ஆரம்ப விதைகளை மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளிலே இவர் விதைத்தார். பிரியமானவர்களே, இந்த விதைகள் எல்லாமே ஒரு சபையாக மாறின. இவருடைய பெயர் மற்ற மிஷனரிகளைப் போல பிரபலமாகவில்லை. ஆனால் அந்த விதை இன்றும் பலன் கொடுத்து கொண்டே இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனங்களோடு கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடிய ஒரு பெரிய அற்புதம் தான் அவருடைய ஊழியத்திலே நம்மை பயன்படுத்துவது. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.